ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 258. ஓம் காலதர்ப விநாசினே நமக. காலதேவனின் அதிகாரமாகிய கர்வத்தையும் போக்குபவருக்கு நமஸ்காரம். மார்க்கண்டேயருக்கு 16 வயதில் மரணம் என்ற விதிப்படி ஈசனை சரணடைந்து விட்ட அவனை யமதர்மராஜன் வலுக்கட்டாயமாக அழைத்துச் செல்ல முயன்றபோது ஈசன் தடுத்தாட்கொண்டு யமதர்மராஜனின் ஆணவத்தை அடக்கி பக்தனுக்கு நீண்ட ஆயுளை வழங்கினார். இந்த மார்க்கண்டேயரே பின்னர் பெரும் தபஸ்வியாக விஷ்ணு பக்தர்களிலே சிறந்தவர் என உமாமகேஸ்வரராலே போற்றப்பட்டார். ஒரு சந்தர்ப்பத்தில் பாபா ஒரு சிறுவனை காலரா நோயால் இறக்காமல் காப்பாற்றியதையும், சாமந்த், புரந்தரே போன்ற பக்தர்களை யம கிங்கர்களின் பிடிகளிலிருந்து காப்பாற்றிய வரலாறுகளையும் பக்தர்களின் அனுபவங்களிலிருந்து படித்தறியலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.